மணத்தக்காளி கீரை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதை நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு தேவையான பொருட்கள் பாசிப்பருப்பு, வெங்காயம், வத்தல், பச்சை மிளகாய் கூட எடுத்துக்கோங்க, தேங்காய், கருவேப்பிலை. இப்போ கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு உளுந்து, சீரகம், வத்தல் இதெல்லாம் பொரிஞ்சதுக்கப்புறம் பாசிப்பருப்பையும் எண்ணெயிலே போட்டு நல்லா வதக்கிடுங்க. பாசிப்பருப்பு ஒரு 2 டைம் வதக்குனதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் நிறைய ஆட் பண்ணிக்கோங்க. மணத்தக்காளி கீரை வந்து கொஞ்சம் கசப்பாக இருக்கும். வெங்காயம் சேர்த்தோன்னா கொஞ்சம் ஓகேவாக இருக்கும். இப்போது வெங்காயம் வதங்கினவும் கீரையை ஆட் பண்ணிக்கலாம். கீரையில் இப்போயே உப்பு ஆட் பண்ண வேணாம். கீரையை நல்லா வதக்குங்க, கொஞ்சமாக ஆயிரும். அதுக்கப்புறம் லாஸ்ட்டில் தேவையான அளவு பார்த்து போட்டுக்கலாம். இப்போ ஒரு 3/4 டம்ளர் தண்ணி மட்டும் நான் ஆட் பண்ணி வேக வைக்கிறேன். இந்த கீரை நல்லா வெந்து வரும்போது கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ கீரை நல்லா தண்ணியெல்லாம் வெந்து வரும். இப்போது தேங்காய் பூ ஆட் பண்ணிக்கலாம். மணத்தக்காளி கீரை ரொம்ப நல்லது. வாரத்துக்கு ஒரு டைமாவது எடுத்து பண்ணுங்க. உங்கள் வீட்டில் எப்படி பண்ணுவீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.